ஹாய் விவோஸ், அடுத்ததா சின்ன மருமகள்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழும் மோகனாவும் டாக்டர் கிட்ட செக் பண்றதுக்காக ஆஸ்பத்திரிக்கு வர்றாங்க. மோகனா வந்துட்டு டாக்டர் கிட்ட சொல்றாங்க, என்னோட மருமக முழுகாம இருக்கா, நாங்க இப்பதான் முத தடவையா ஸ்கேன் பண்ண வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு மோகனா டாக்டர் கிட்ட சொல்லவும், சரிம்மா நான் ஸ்கேன் பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழை கூட்டிக்கிட்டு டாக்டர் ஸ்கேன் ரூமுக்கு போறாங்க. அங்க போயிட்டு தமிழை செக் பண்ணதுமே டாக்டருக்கு ஒரே அதிர்ச்சி ஆயிருது. தமிழை வெளியே நிக்க சொல்லிட்டு டாக்டர் போய் மோகனா கிட்ட பேசுறாங்க. எங்கிட்ட பாத்தீங்கன்னா மோகனா வந்து நம்ம வீட்டுக்காரர் நினைச்ச மாதிரியே சேதுவோட அம்மா தான் தமிழுக்கு வந்து மகளா பிறக்கணும், தமிழுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆசையோடையும் கனவோடையும் உட்கார்ந்துருக்காங்க. டாக்டர் வந்துட்டு மோகனா கிட்ட கேக்குறாங்க, நீங்க எப்படி உங்க மருமக மாசமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உறுதி பண்ணீங்க அப்படின்னு டாக்டர் கேக்குறாங்க. உடனே மோகனாவுக்கு அதிர்ச்சி ஆயிருது. என்ன டாக்டர் சொல்றீங்க, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிட்ட மோகனா கேக்குறாங்க. இல்ல நான் தெரிஞ்சுக்கிறதான் கேக்குறேன் அப்படின்னு டாக்டர் சொல்லவும், அன்னைக்கு வந்துட்டு தமிழோட அம்மா தான் அப்படி சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம எங்க ஊர்ல வைத்தியம் பாக்குறதுக்குன்னு ஒரு ஆட்சி இருக்காங்க, அவங்களும் தமிழ் மாசமா இருக்கிறதா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. உடனே டாக்டர் சொல்றாங்க, உங்க மருமக இப்ப மாசமாவே கிடையாது, அந்த பிள்ளை வயித்துல எந்த கருவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு மோகனாவுக்கு அதிர்ச்சி ஆகிருது. என்ன டாக்டர் சொல்றீங்க, அந்த பிள்ளை மாசமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மோகனாவுக்கு அதிர்ச்சி ஆகிருது. வெளிய பாத்தீங்கன்னா செல்லப்பாண்டியும் வசதியும் வந்து தமிழை கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போயிட்டு என்னம்மா ஆச்சு, எதுக்கு இப்ப வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து வசதி கிட்ட கேக்குறாங்க. வசதி வந்து ஏன் தமிழ் டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணிட்டியா அப்படின்னு கேக்குறாங்க. ஆ செக் பண்ணிட்டேமா, ஆனா செக் பண்ணதும் டாக்டர் மூஞ்சி மாறிடுச்சு, என்னாச்சுன்னு தெரியல, எதுவும் பிரச்சனையா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொல்றாங்க. இல்லடி தமிழ், நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை மறைச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி வந்து எல்லாத்தையும் சொல்றாங்க. என்னம்மா சொல்ற, என்ன உண்மையை மறைச்ச அப்படின்னு தமிழ் கேட்கவும் வசந்தி சொல்றாங்க, இல்ல தமிழ், நீ கர்ப்பமாவே இல்ல, அன்னைக்கு உன் புருஷன் உன்னை வெட்ட வந்ததுனால நான் அப்படி ஒரு பொய்ய சொல்ல வேண்டியதா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்றாங்க. இதை கேட்டுட்டு உடனே தமிழுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிருது. என்னம்மா சொல்ற, நான் மாசமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு ரொம்ப அதிர்ச்சி ஆகிருது. செல்லப்பாண்டி சொல்றாரு, ஆமாமா தமிழ், நீ மாசமா இல்ல, உங்க அம்மா அன்னைக்கு வந்துட்டு அப்படி ஒரு பொய்ய சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டியும் சொல்றாரு. ஏன்பா அதை நீங்க அன்னைக்கே சொல்லல, அன்னைக்கு சொல்லியிருந்தா நான் மாசமா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் உண்மையை சொல்லியிருப்பேன்ல, இப்ப போய் நான் எப்படி அவங்க கிட்ட இப்படி உண்மையை சொல்ல முடியும்? அவங்க எல்லாருமே இந்த குழந்தைய வச்சு நிறைய ஆசையோடையும் கனவோடையும் இருக்காங்க. இப்ப நான் போய் கர்ப்பமா இல்ல அப்படின்னு சொன்னா என்னைய வந்துட்டு மொத்தமா வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழுகுறாங்க. உடனே செல்லப்பாண்டி சொல்றாரு, அப்போதைக்கு எனக்கும் தெரியாதுமா, நானும் நீ மாசமா இருக்கேன்னு தான் நினைச்சேன். வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உங்க அம்மா எல்லா விஷயத்தையும் சொன்னா, அவ மேல நான் கோவப்பட்டேன். யோசிச்சு பார்த்தா உங்க அம்மா பண்ணதான் சரின்னு தோணுச்சுமா, அதனாலதான் நான் எதுவும் சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு செல்லப்பாண்டியும் சொல்றாரு.
உடனே தமிழ் சொல்றாங்க, இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சிட்டு உங்களால எப்படி நிம்மதியா இருக்க முடிஞ்சிச்சு, இனிமே எல்லாரோட மூஞ்சியும் நான் எப்படி பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் அழுதுகிட்டு இருக்காங்க. இங்கிட்ட பாத்தீங்கன்னா மோகனா வந்துட்டு தமிழ் வசந்தி பேசுற எல்லாத்தையுமே கேட்டுறாங்க. கேட்டுட்டு நிக்கிறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வசந்தி வந்து, அம்மா சமதியம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் பண்ணது ரொம்ப தப்புதாம்மா, அன்னைக்கு உங்க பையன்கிட்ட இருந்து என் பொண்ணை காப்பாத்துறதுக்கு தாம்மா இப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழோட அம்மா அழுகுறாங்க. மோகனா எதுவுமே சொல்லாம அதிர்ச்சியில நிக்கிறாங்க. அத்தை என்னை மன்னிச்சிருங்கத்த, எங்க அம்மா பண்ண விஷயம் எனக்கு தெரியாதத்த அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் அழுகுறாங்க. இல்லத்த, நான் இப்பவே போய் உடனடியா மாமா கிட்டையும் சேது மாமா கிட்டையும் ரெண்டு பேருக்கிட்டையும் நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கிளம்புறாங்க. உடனே மோகனா கையை பிடிச்சி, இப்ப சொல்லாத தமிழே, இப்ப சொன்னேன்னா உன்னை மொத்தமா எல்லாரும் வீட்டை விட்டு விரட்டிடுவாங்க, உன்னோட வாழ்க்கையே போயிரும் தமிழே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா வந்து தமிழை வந்து நிக்க வைக்கிறாங்க.
மோ
எல்லாரும் உன் மேல கொஞ்சமாவது இறக்கப்பட்டுக்கிட்டு உன்னை மன்னிச்சுக்கிட்டு வராங்க, இப்ப போயிட்டு இப்படி ஒரு விஷயத்த சொன்ன அப்படின்னா எல்லாருமே உன்னை வெறுத்து ஒதுக்கிடுவாங்க, நான் சொல்றதை கேளு தமிழே அப்படின்னு சொல்லிட்டு மோகனா சொல்றாங்க. சரித்த நம்ம இப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கும் போது இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் மோகனா டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அங்க போயிட்டு மோகனா டாக்டர்கிட்ட சொல்றாங்க, இந்த விஷயம் யாருக்குமே தெரிய வேணாம், என் வீட்டுக்காரு பையன், அது மட்டும் இல்லாம எங்க வீட்டுல இருந்து யாரு வந்தாலும் தமிழ் மாசமா இருக்கானே சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மோகனா டாக்டர் கிட்ட கெஞ்சி கேட்டுக்கிறாங்க. உடனே டாக்டர் வந்துட்டு சம்மதிக்கல. அப்புறம் மோகனாவோட தமிழோடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு சரின்னு சொல்லிடுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.